Theethum nandrum நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்வர இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அரசியல் கட்சிகள் மும்முனை போட்டியாக போட்டியிடுறாங்க. திமுக இந்த பக்கம் வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் என மூன்று முனை போட்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடைபெறதா இருக்கு. இந்த நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியே தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி அபிநயா அவர்கள் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. நேற்று புதிய தலைமுறையில் ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கு, இடஒதுக்கீடுல மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, எதுவுமே செய்யலை. நாம் தமிழர் கட்சி தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உரு உறுதுணையாக இருக்கும், தொடர்ச்சியாக போராடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மக்களுக்கு உண்மையாக இல்லை அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்றாங்க. நாங்க இந்த இஷ்யூலாம் இந்த தொகுதியில ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
ம். இல்ல, நான் இப்ப கூட எங்க முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட நாங்க பரப்புரை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கும் போது முன்னாடி ஒருத்தவர் வந்து நிறுத்தி ஆஹ், ஒரு ஜாதியை குறிப்பிட்டு அவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க என்ன கேக்குறோம்னா, நாங்க வந்து சாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி ஐயாக்கு அப்புறம், ராமதாஸ் ஐயாக்கு அப்புறம் ஒரு ஒரு எளிய மக்களா நிலைப்பாடோட நின்னு குரல் கொடுக்கறதே நாம் தமிழர் கட்சி தானே. அவரோட வேலையை தான் நாங்களும் செய்யறோம். இப்ப அவர் வந்து உறுதியா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் நாம டாக்டர் படிச்சுட்டு இப்படி வீதியில நின்னு நான் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்ன்ற அவசியம் இருந்திருக்காது. அவர்கிட்ட அந்த நிலைப்பாடு இல்ல, உறுதித்தன்மை இல்ல. ஆனா கொள்கையை வந்து முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. அது எப்படி நிறைவேற்றணும்ன்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த உறுதித்தன்மை இல்லைன்றதால நாங்க அவங்களுடைய குரலா தானே பிரதிபலிக்கிறோம். இப்ப அண்ணனே சொல்லுவார், என்னுடைய அண்ணன் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க வந்து அதை செஞ்சிருந்தீங்கன்னா, உறுதியா இருந்தீங்கன்னா இப்படி ஒரு கட்சியை நாங்க ஆரம்பிச்சிருக்க மாட்டோமே. காலத்தின் கட்டாயமா தான் நாங்க வந்து நிக்கிறோம். அப்போ மக்கள்கிட்டயும் நாங்க அதான் எடுத்து சொல்றோம்.
எனவே தான் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டி வந்து இருமுனை போட்டி தான், மூன்று முனை போட்டிலாம் கிடையாது, எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அபிநயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. உள்ளபடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குற நமக்கே வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது எண்ணற்ற விமர்சனங்கள் கொள்கை ரீதியாக நமக்கு இருந்தாலும் ஒரு நடுநிலையாளராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டங்களை நம்ம உள்ளபடியே வந்து புகழ்ந்துதான் ஆகணும். அந்த கட்சி எண்பத்தி ஏழுகள்ல இருந்து தொடர்ச்சியாக வந்து வன்னியர் சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவங்க போராடிட்டு வராங்க. கட்சி எண்பத்தி ஒன்பதுல துவங்குவதற்கு முன்னாடி இருந்தே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை துவங்குவதற்கு முன்னாடி இருந்தே வன்னியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ச்சியா போட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நேற்று வந்த அபிநயா அவர்கள் அரசியல் களத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிப்பது உள்ளபடியே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தது.
திரு சீமான் அவர்கள் கூட பல இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சாதி பார்த்து நீங்க ஓட்டு போடாதீங்க, சாதி பார்த்து நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது சொன்னதோட அப்படியே விட்டுட்டாரா அப்படின்னு பார்த்தோன்னா அப்படியெல்லாம் விடலை. என் தங்கச்சி வந்து வன்னியர்னு நீ ஓட்டு போடாத, படையாட்சின்னு நீ ஓட்டு போடாத அப்படின்ற மாதிரி அபிநயா எந்த சாதி அப்படின்றதையும் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. இதுவுமே ஒரு வகையான அரசியல் உத்தியா தான் பார்க்கப்படுது. சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ற திரு சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ள நிறுத்தப்பட்ட எல்லா வேட்பாளர்களுமே வன்னியர் சமூக வேட்பாளராக தான் நிறுத்தியிருக்காரு. எனவே திரு சீமான் அவர்களுக்கும் அபிநயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் செய்வதற்கான எந்த வகையான தகுதிகளும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடுல அவங்க உறுதியாக இருக்காங்க. வன்னியர் சமூக மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து இடஒதுக்கீடுல இருபத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்திருக்காங்க. இறந்து போனவர்கள் அதே விக்கிரவாண்டி தொகுதியை சேர்ந்த பலர்களும் அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் சமூக மக்களுக்கு வந்து வன் ஆஹ் ஏமாத்துது, இரட்டை வேடம் போடுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் உள்ளபடியே மிகுந்த வருத்தத்தை கொடு. கடந்த கால வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவும் அமைச்சரவையில இடம் பிடித்த ஒரு கட்சியாகவும் வந்து குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணுல விளங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நேற்று அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சி இருமுனை போட்டி அப்படின்னு சொல்லுவது உள்ளபடியே வந்து மக்கள் மத்தியில ஒரு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. சீமான் அவர்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, நீங்க வந்து என்னை ஃபோக்கஸ் பண்ணி காட்ட வேணாம், நான் நிக்கிறேன் அப்படின்றதையாச்சும் நீங்க சொல்லணும் இல்லையா, நான் போட்டியிடுறன்ற செய்தியாச்சும் நீங்க சொல்லணும் இல்லையா, அதை கூட காட்டலைன்னா இது என்ன பெரிய ஊடக தர்மம் அப்படின்னு பல முறை பல ஊடகங்களை அவரு கடுமையா சாடி இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது சகோதரி அபிநயா அவர்கள் இருமுனை போட்டி தான் எங்களுக்கு, பாமகலாம் எங்களுக்கு ஒரு இதுவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளபடியே வந்து கடுமையான ஒரு கோபத்தை உண்டாக்கியிருக்கு. எனவே வந்து அபிநயா அவர்கள் இனி வரும் காலங்களில் இது போன்ற சொல்லுவதை தடுத்து நிறுத்தி கொள்ள வேண்டும். அரசியல் பயணத்துல நாற்பது ஆண்டுகளை கடந்த பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மக்களுக்காக எண்ணற்ற சேவைகளை செஞ்சிருக்கு. ஆனா எந்த ஒரு அதிகாரத்தையும் சுவைக்காம எதுவுமே செய்யாத நாம் தமிழர் கட்சி நாங்க தான் வந்து வன்னியர் சமூக மக்களுக்கான முழு அத்தாரிட்டி எல்லாமே நாங்க தான் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றது உள்ளபடியே வந்து ஒரு நகைச்சுவையா தான் இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சீமான் சொன்னதுக்காகவே அவர் வந்து வன்னியர் சமூக மக்களுக்காக எல்லாமே செஞ்சுட்டாருன்னு அர்த்தம் இல்லை. அனைத்து கட்சிகளுமே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு தான் சொல்றாங்க. இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. திமுக அதுக்கு என்ன சொல்லியிருக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நாங்க நடத்த முடியாது, மத்திய அரசு தான் நடத்தணும், அதை மீறி நாங்கள் நடத்தினா வந்து நீதிமன்றத்துல எங் எங்களுக்கு தடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்கள்ல இது போன்ற தடை விதித்ததை மேற்கோள் காட்டியிருக்காங்க. சபாநாயகர் கூட இதை பத்தி சட்டசபையில பேசியிருக்காரு, நீங்களுமே கூட அதை பார்க்கலாம். எனவே வந்து எதையுமே செய்யாம நாங்கள் வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி கேட்டுக்கிட்டோம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல, அதனால இருமுனை போட்டி தான் அப்படின்னு சொல்றது உள்ளபடியே வந்து மக்களை பிரித்தாலும் திராவிட கட்சிகள் ஏற்படுத்தும் ஒரு சூழ்ச்சியில இதுவும் ஒரு சூழ்ச்சியா தான் பார்க்கப்படுது. எனவே வந்து இந்த செய்தி வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செய்தி. நீங்க பொதுமக்களாகிய நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் வேறொரு பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.